வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க கார் பார்த்தீங்கன்னா ஓடாவில் ஜாஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப் வாங்க வீடியோ கூட போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஓண்டாவில் ஜாஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இதோடய வீரியன் பண்ணியா விஐடிடிஇசி அப்படிங்கிற வீரியன் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் ரன்னிங் இருக்குது கம்பெனி சர்வீஸில் கடவுடை வண்டி வரும்னு இருக்காங்க இன்றைக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இந்த காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு வீல் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் போட்டிருக்கு கார் பார்க்க வேண்டியாங்கன்னு பார்த்திங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிறதுல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பது பி டபிள்யூ ஜீரோ ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பாருங்க ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்பலான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகார்ட் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா ஓட்டாவில் ஜாஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றோம் மாங்க வீடியோ கூட போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஓண்டாவில் ஜாஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இதோட வீரியன் பண்ணியா விஐடிடிஇசி அப்படிங்கிற வீரியன் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசர் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகியிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுள வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இந்த காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார் பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு வீல் ரிமோட்லாம் உட்காந்துடும் சீட் கவர்லாம் நீ அன்றைக்கி தான் போட்டிருக்கு கார் பார்க்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சம் கார் சீரோடு அப்படிங்கிறதுல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பது பி டபிள்யூ ஜீரோ ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு லட்சத்து சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார் பாய்ப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்குலாம் பலகாரம் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்